சாத்தம்பூண்டி ஊராட்சியில் பாரத பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் பழங்குடியினர்களுக்கு கட்டப்பட்ட வீட்டிற்கு பட்டா வாங்காமல் எப்படி வீடு கட்டப்பட்டது? பாரதிய ஜனதா கட்சியின் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட தலைவர் கவிதா வெங்கடேசன் கேள்வி. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் சாத்தம்பூண்டி ஊராட்சியில் பாரத பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் தெள்ளார் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் கணேசன், கன்னியம்மாள், வள்ளியம்மாள் உள்பட ஆறு பழங்குடியினருக்கு வீடு கட்டப்பட்டுள்ளது. மேலும் அந்த வீடுகளுக்கு செல்வதற்கு பேவர் பிளாக் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த வீட்டிற்கு பட்டா வழங்கவில்லையாம். அதனால் மின்சார இணைப்பு வழங்கப்படவில்லை, குடிநீரும் இல்லை. அதனால் அந்த ஆறு பழங்குடியினர் மக்கள் வசிப்பதற்கு இடம் இல்லாமல் தவித்து வருகின்றனர். அந்த வீடுகளை பாரதிய ஜனதா கட்சியின் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட தலைவர் கவிதா வெங்கடேசன் பார்வையிட்டு பட்டா வாங்காமல் எப்படி பிடிஓ அலுவலகம் மூலம் வீடு கட்டப்பட்டது என்று கேள்வி எழுப்பினார். இது சம்பந்தமாக அவர் விசாரிக்கும் போது அந்த இடம் சாலை புறம்போக்கில் உள்ளது என தெரிய வந்தது. அப்போது உடன் முன்னாள் பாஜக மாவட்ட தலைவர் வெங்கடேசன், முன்னாள் ஒன்றிய தலைவர் பாண்டுரங்கன் உள்பட பலரும் உடனிருந்தனர்.
பஞ்சாயத்து வந்து சரியான முறையில செயல்படலன்ற தகவலை கேள்விப்பட்டோம். ஒரு வீடு கட்டி அஞ்சு வருஷம் ஆகி கொரோனா பீரியடுக்கு முன்னால கட்டியிருக்காங்க. அந்த அதுவும் இருளர் சமுதாயத்துக்கு கொடுத்துருக்காங்க. அது பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷமா அவங்கள என்ன சொல்றாங்களா, நீங்க மரத்தடியில புளிய மரத்து நிழல்ல விளக்கேத்தி வச்சுக்கிட்டு நீங்க இருங்க, ஏன் வந்து கரண்ட் கேக்குறீங்கன்னு கேக்குறாங்களாம். இது எந்த விதத்துல நியாயம் பாருங்க. வீடு கட்டி கரண்ட் போட்டு ஒயர் எல்லாமே இழுத்துருக்காங்க. நாங்க நேரடியா போய் சந்திச்சோம். இப்போ சாத்தமுடி போயிட்டு பார்த்தோம்.
சாத்தமுடி சாத்தமுடி
வீட்டு பூ பூட்டு போட்டு சாவியும் கொடுத்துருக்காங்க, பாத்ரூம் கட்டியிருக்காங்க தனியா. அந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் ஸ்கீம்ல தனியா எல்லாமே ரெடி பண்ணிருக்காங்க. ரோடு போட்டிருக்காங்க, அதுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க, எல்லாம் பண்ணியும் இருக்காங்க. ஆனா கரண்ட் கொடுக்கல. கரண்ட் ஏன் கொடுக்கலன்னு அவங்க கிட்ட கேள்வியை கேட்டோம்னா இதுக்கு பட்டா இல்லன்றாங்க. அப்ப பட்டா இல்லாத இடத்துல வீடு கட்டுறது யாருங்க அனுமதி கொடுத்தது? எல்லாமே வேலையை முடிச்சுட்டு கடைசியில வந்து இதுக்கு நாங்க பட்டா கொடுக்க மாட்டோம், கொடுக்கவும் முடியாது, கரண்ட் கொடுக்க முடியாதுன்னா என்ன இது காரணம்? இது அது ஏன் ஆரம்பத்துல ஏன் இதை நம்ம தடுக்கல? இதை நம்ம பாத்துருக்கலாம்ல. அதாவது ஒரு கல் எடுத்து வைக்கும் போதே இங்க ஏன் கல் எடுத்து வைக்கிறாங்கன்னு நம்ம கேள்வி கேட்கிறோம் இல்லைங்களா? இப்ப மொத்தமா பில்டிங் கட்டி முடிச்சாச்சு, அவங்க வீடு இங்க ஷிஃப்ட் பண்ணி பாதி வந்தாச்சு. பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு பெரியவர் ஒரு சின்ன ஒரு மண் மண்ணெண்ணெய் விளக்குல வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு அங்க. இதெல்லாம் என்ன நியாயம்னே ஒண்ணும் புரியல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நம்ம இந்த அரசு அலுவலகத்துல அஹ், குறைஞ்சபட்சம் மூணு ஆண்டுக்கு இல்லைன்னா ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை இடமாற்றம் செய்யணும். ஆனா அது கிடையாது. இந்த இங்க இருக்க பஞ்சாயத்து அலுவலகத்துல இருபது வருஷமா வேலை செய்யறாங்களாம் பிடிசி.
பிடிசிலாம்.
எப்படி அது? இப்போ நம்ம ஒரு இப்ப என்ன என்ன சொல்றது, நமக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை எலெக்ஷன் வருது. ஏன் அந்த நேரத்துக்கு நமக்கு டிரான்ஸ்பர் கொடுக்குறாங்கன்னா, அந்த இடத்துலயே இருக்கிறவங்க அந்த இடத்துலயே ஜாப் போய் பார்த்தாங்கன்னா, ஓ இவங்க இந்த கட்சியை சேர்ந்தவங்கன்றது அவங்களுக்கு தெளிவா தெரியுன்றதுனால தான் அவங்கள மாத்தி போடுவாங்க. இப்போ மூணு வருஷத்துக்கு ஒரு முறை மாத்துறதை இவங்க மாத்தலாம் இல்லையா? ஏன் மாத்தாம இருக்காங்க? இதை வந்து நம்ம அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போனோம். கட்டாயம் நம்ம இதுக்கு உண்டான தீர்வை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும் மக்களுக்குன்றது என்னுடைய கோரிக்கையை நான் இங்க சொல்றேன்.